ஹாய், இப்போ நம்ம பார்க்க போகிறது sixth tamil புக்கில் இருக்க ரெண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தொல்காப்பியம் எடுத்துட்டோம்னா மொத்தம் ஒன்பது சொற்கள் இருக்குது. அது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, உலகம், உலகத்தில் ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் உயிரோடு வாழ்கிற மனுஷங்க இருக்கிறாங்க. அவங்க உ அந்த உயிர்களுக்கு எல்லாமே அன்பு செலுத்துகிறாங்க. அன்பாக இருக்கிறதுனால எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. மகிழ்ச்சியாக இருக்கும்போது புகழ் தன்னை போல் தேடி வருது. அதுக்கப்புறம் ஒளி, முடி, செல், இவ்வளோதான். இந்த ஒன்பது வார்த்தையை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து திருக்குறள் எடுத்துட்டிங்க அப்படின்னா திருக்குறளில் வந்து உயிர், உயிரோடு இருக்கிறவங்கெல்லாம் அன்பு செலுத்துகிறாங்க. அன்பு செலுத்தும் போது மகிழ்ச்சி தன்னை போல் வருது. அவங்க மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஒரு அரசாங்கமே அவங்க வச்சுருக்காங்க. அந்த அரசாங்கத்துக்கு தேவையானது வேளாண்மை. வேளாண்மை செய்கிறதுலேருந்து மருந்து கிடைக்கிது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது குறுந்தொகை. குறுந்தொகையில் வந்து குறுந்தொகைனா என்ன? குறுமை, சின்னது. அப்போ சின்னதாக இருக்கிறது மீன், பாம்பு, முதலையெல்லாம் சின்னதாக செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அகநானூறுனா என்ன? அகம்னா உள்ளம். அப்போது உள்ளத்தில் வந்து கோடை, அதாவது வெப்பமாக இருக்குது. வெப்பமாக இருக்குன்னா அதுக்கு மருந்து சாப்பிடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நற்றிணை, நல்ல திணைன்னு சொல்லுவாங்க. திணைன்னா என்னது? உழவர். அடுத்தது பதிற்று பத்து. பத்து பத்தாக சேர்த்தாதான் நிறையா. அப்போ சிறு துளி பெரு வெள்ளம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ பதிற்று பத்துனா வெள்ளம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது கலித்தொகை. இந்த ஏற்களி, முல்லைக்களி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ களினாலே நமக்கு வேளாண்மை தான் ஞாபகம் வரணும். அடுத்து திருமுருகாற்றுப்படை. முருகர் என்ன செஞ்சார்? மயில் மேலே ஏறி உலகம் ஃபுல்லாக சுற்றி வந்தாரா? அப்போது திருமுருகாற்றுப்படையில் முதல் இரண்டாயிரம் வருஷமாக இருந்தது உலகம் அப்படிங்கிற சொல். அடுத்தது பெரும் பானாற்றுப்படை. பெரும் பானாற்று, அதிலே பா இருக்கு இல்லையா? அப்போ பாக்கு பார், பெரும் பானாற்றுப்படை. Thank you.